முன்னாடி போங்க,
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்று சிறப்பு வாய்ந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டமானது வானகரத்தில் இருக்கக்கூடிய தனியார் மண்டபத்தில் நடைபெற இருக்கிறது.
வழி விட்டு நிக்கலாம் சார். எல்லாரும் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, டிராபிக் பண்ணாதீங்க
இதற்காக திருவள்ளூர் மத்திய மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் அவர்களுடைய ஏற்பாட்டில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக இங்கே பூமி பூஜை நடைபெற்று தற்பொழுது மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் மற்றும் அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
சார். டிராபிக் பண்ண வேணாம் சார். சார், இந்த மெயின் கேட் முன்னாடி நிற்கிற அண்ணாமலை நிற்கிறோம், கொஞ்சம் தள்ளி போகலாம் சார் ப்ளீஸ். கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் நகர்ந்து போங்க சார். டிராபிக் ஃப்ரீ பண்ணுங்க சார்.
காலை 9 மணிக்கு தன்னுடைய இல்லத்திலிருந்து கிளம்பக்கூடிய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி k.palaniswami அவர்களை வரவேற்பதற்காக சென்னை முழு மட்டுமல்லாது அவர் வரக்கூடிய வழியெங்கிலும் கழகத்தினர் தங்களுடைய விளம்பர பதாகைகளையும் அதே போல அதிமுகவின் கொடியையும் வைத்து அவரை மிக பிரமாண்டமாக வரவேற்ப தயாராக இருக்கிறார்கள்.
வண்டிங்கெல்லாம் பிளாக் ஆகும் சார். கொஞ்சம் டிராபிக் ஃப்ரீ பண்ணுங்க. கொஞ்சம் ரோடு விட்டு வெளியே நின்னுக்கலாம். ரோடை விட்டு கொஞ்சம் ஓரமா நிக்கலாம்.
தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீவாரு மண்டபத்திலும் கூட அவர் வரக்கூடிய வழியெங்கும் கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், பறையாட்டம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளோடு இந்த பொதுக்குழுவிற்கு பொதுச் செயலாளர் edappadi k.palaniswami அவர்களை வரவேற்பதற்கு கழக தொண்டர்கள் தயாராக இருக்கிறார்கள்.
School time, office time, college time sir. தயவு செய்து கொஞ்சம் வழி விடுங்க. வண்டிங்கெல்லாம் போறதுக்கு ரோட்ல யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் பண்ண வேணாம். கொஞ்சம் ஒதுங்கி நிக்கலாம் சார்.
2547 பொதுக்குழு உறுப்பினர்களும் 300க்கும் மேற்பட்ட செயற்குழு உறுப்பினர்களும் மொத்தம் சிறப்பு அழைப்பாளர்கள் மொத்தம் 4500க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த கூட்டத்திலே பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
ரோடை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடுங்க சார். ரோடை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணுங்க சார். சார், டிராபிக் ஆகுது பாருங்க. அந்த கார் கொஞ்சம் முன்னாடி அனுப்புங்க, பார்க்கிங் அனுப்புங்க.
இந்த பொதுக்குழுவில் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது.
School time, office time, college time sir. தயவு செய்து எல்லாம் ரோடை விட்டு வழி விட்டு நில்லுங்க சார்.
2024 தேர்தல் நெருங்கியிருக்கக்கூடிய சூழலில் இந்த பொதுக்குழுவானது மிக முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது.
பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போக வேண்டியது, யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் சார்.
இந்த பொதுக்குழுவில் என்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்படப்படுகிறது, இந்த பொதுக்குழு நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்கள் தேர்தல் எவ்வாறு எதிரொலிக்கும் என்று தொண்டர்கள் மத்தியிலும் தமிழகத்திலும் ஒரு மிக ஒரு பேசுபொருளாக பார்க்கிறது.
ரோடு விட்டு நிக்கலாம் சார். ரோடு விட்டு விலகி நிக்கலாம் சார். ரோடு விட்டு விலகி நிக்கலாம் சார். யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் சார். வண்டிங்கெல்லாம் போகுது sir.
கிட்டத்தட்ட காலை 9 மணிக்கு அவருடைய தன்னுடைய இல்லத்திலிருந்து கிளம்பக்கூடிய பொதுச் செயலாளர் edappadi k.palaniswami அவர்களை வரவேற்பதற்காக இங்கே கழக தொண்டர்களும் நிர்வாக குழு உறுப்பினர்களும் மிக சிறப்பான ஒரு வரவேற்பை அளிப்பதற்காக தயாராகிறார்கள்.
School time, college time, office hour sir. Sir sir தள்ளி போய் நிக்கலாம் சார்.
கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே இந்த வழியில் செல்லக்கூடிய பொதுமக்களையும் வாகனங்களை சீர் செய்து அதேபோல பொதுக்குழுக்கு வரக்கூடிய தொண்டர்களையும் அவர் சரியாக முறைப்படுத்தி வருகிறார்கள்.
சார், ஜாம் பண்ணாதீங்க சார். சார், வண்டி முன்னாடி எடுங்க சார். காரை முன்னாடி எடுங்க சார். முன்னாடி பார்க்கிங் இருக்கு சார். பார்க்கிங்.